இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 23/12/2024 மார்கழி 8 டிசம்பர் திங்கட்கிழமை, அஷ்டமி, உத்திரம் நட்சத்திரம். இன்று தேய்பிறை அஷ்டமி. இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 7:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 7:30 8:30 வரை. ராவுகாலம் காலை 7:30 9 மணி வரை, மாலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை, மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நலம், ரிஷபம் பிரீத்தி, மிதுனம் நட்பு, கடகம் வெற்றி, சிம்மம் அன்பு, கன்னி சுபம், துலாம் பெருமை, விருச்சிகம் ஆதரவு, தனுசு லாபம், மகரம் உயர்வு, கும்பம் அமைதி, மீனம் புகழ். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.